ஓம் சக்தி. ஜீவனின் உண்மை சுபாவம் சச்சிதானந்தமே. இத்தனை உபாதைகளும் அவனுக்கு அகங்காரத்தினால் உண்டாயின. ஆதலின் ஜீவனுக்கு தன் உண்மை சுபாவமே மறந்து போய்விட்டது. ஜீவனுடைய சுபாவம் ஒவ்வொரு உபாதி சேருந்தோறும் மாறுபடும். அலங்காரமான ஆடை அணிந்து கொண்டு மனிதனுக்கு காமமயமான பாட்டு அவனை அறியாமலேயே வருகிறது. காலில் பூட்ஸ் போட்டுக்கொண்டால் மனிதனுக்கு சற்று கர்வம் உண்டாகிறது. உடனே சீட்டி அடிக்கிறான். அவன் மாடிப்படி ஏறினால் ஐரோப்பியனைப் போல குதித்து ஏறுகிறான். கையில் பேனா இருந்தால் அவனுக்கு கிடைத்த கடுதாசி எல்லாம் எதையாவது கிறுக்குவான். சத்வ ராஜச தமோ குணங்களில் எது மேலோங்கி நிற்கிறதோ அதற்கேற்ப மனிதர்கள் வேறுபட்ட சுபாவம் உள்ளவர்களாக இருக்கின்றனர். ஜீவனானது இவ்வுலகத்தை விட்டு போகும் தருணத்தில் கடைசியாக எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதற்குரிய உடலில் மறுபடியும் வந்து பிறக்கிறது. ஆதலால் பக்தி சாதனை மிகவும் அவசியமெனப்படுகின்றது. அன்னையிடம் பக்தி இராதபடியால் தான் மனிதன் வெகுவாக துன்பத்துக்குள்ளாகின்றான். அந்திம காலத்தில் அன்னையின் ஞாபகம் வரும்படியான வழியை ஒவ்வொருவனும் தேடிக்கொள்ள வேண்டும். சூளையில் வேகாத மண்பாண்டம் உடைந்தால் அம்மண்ணையே வேறு புதிய பாண்டம் உண்டாக்க குயவன் உபயோகிப்பான். ஆனால் சூளையில் வெந்த மண்பாண்டம் உடைந்தாலோ அதன் துண்டுகளை அப்பால் அவனால் உபயோகிக்க முடியாது. அதுபோல ஒருவன் அஞ்ஞானத்துடன் மரணமடைந்தால் மறுஜென்மம் அடைவான். ஆனால் உண்மை ஞானமாகிய அக்கினியால் வெந்த ஒருவன் பரிபூரணனாக இருப்பானானால் அவனுக்கு மறுஜென்மம் கிடையாது. வேக வைத்த நெல்லை பூமியில் விதைத்தால் அது மறுபடியும் முளைக்காது. வேக வைக்காத நெல் தான் முளைவிடும். அதுபோல சித்தனான பிறகு ஒருவன் இறப்பானானால் அவன் மறுஜென்மம் அடைவதில்லை. மனிதன்தான் சித்தனாகும் வரையில் திரும்ப திரும்ப பிறவி எடுக்க வேண்டி வரும். ஓம் சக்தி. சாதுக்களுக்கும் சாமர்த்தியம் உண்டு, வலிமை உண்டு. ஒருவனது உருவத்தை வைத்து செயல்முறை அமையாது. உள்ளத்தை வைத்துதான் செயல்முறை அமையும். பணம் மனம் என்ற இரு நிலைகள் இருக்கின்றன. மனம் பணத்தையும் புகழையும் நாடுகிறது. பணம் பிணத்திற்கு சமம். மனம் இருந்தால்தான் எதையும் செய்ய முடியும். பணத்தினால் புகழை சம்பாதிக்கலாம். அந்த புகழ் புழுவுக்கு சமம். அரசியல் தலைவன் தொண்டர்களை மதிக்க மாட்டான். தொண்டன் தலைவனை மதிக்க மாட்டான். ஆன்மீகம் ஆன்மீகம் என்று வாழ்ந்தால்தான் அமைதி கிடைக்கும். யாருக்கு ஆபத்து இல்லை? உண்மையான பக்தியோடு தன்னலம் கருதாமல் பொதுநல உணர்வு உள்ளவர்கள், பொன் பொருள் சொந்த பந்தம் என்று பற்று இல்லாமல் வாழ்பவர்கள், உள்ளொன்று வைத்து வெளியில் ஒன்று பேசாதவர்கள், வெளிவேஷம் போடாதவர்கள். இத்தகையவர்களுக்கு எதிர்காலத்தில் ஆபத்து இல்லை. கல்லில் தெய்வம் உண்டா என்று கேட்பதை விட உனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை பற்றி சிந்தனை செய். ஆன்மீகம்தான் இந்த காலத்திற்கு அவசிய தேவை. புலி பூனையாகவும் பூனை புலியாகவும் மாறக்கூடாது. அது அது அதனதன் தன்மையுடனே இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்களால் என்ன பயன்? மனித மனத்தில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் அது கற்பக தருவை போல எல்லா நன்மைகளையும் கொடுக்கும். தீபத்தில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றினால் வெளிச்சம் தருவது போல உடலுக்கு ஏற்ற உணவும் மனதுக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களும் இருந்தால் வாழ்க்கை நன்றாக அமையும். தங்கத்தாலும் வைரத்தாலும் உருவாகின்ற பொருளுக்கு ஆபத்து உண்டு. தர்மத்திற்கும் கல்விக்கும் ஆபத்து இல்லை. நகை என்றால் பாதுகாப்பு அவசியம். ஒருவரிடம் எவ்வளவோ நல்ல குணங்கள் இருக்கலாம், ஓரிரண்டு தீய பழக்கங்களும் இருக்கலாம். எண்ணெயும் தண்ணீரும் கலந்து இருந்தாலும் தண்ணீரிலிருந்து எண்ணெயை பிரித்தெடுப்பதைப் போல ஒவ்வொருவரும் தங்களிடம் உள்ள தீய பழக்கங்களை தாங்களே உணர்ந்து பிரித்தெடுத்து விலக்கிவிட வேண்டும். இது முக்கியம். ஆன்மீகம் ஒன்றினால் தான் முடியும். ஆன்மா பக்குவம் அடைவதற்குள் காலம் கடந்துவிடும். எந்த அரசியல்வாதியாலும் விஞ்ஞானியாலும் மக்களை காப்பாற்ற முடியாது. ஆன்மீகம் ஒன்றினால்தான் காப்பாற்ற முடியும். தன்னை உருவாக்கிய தாய் தந்தையரை எப்படி மறப்பதில்லையோ அப்படியே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆன்மீகத்தையும் மறக்கக்கூடாது. அதனால் தான் ஆடிப்பூரம், தைப்பூசம், அடிகளார் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற இரண்டும் சேர்ந்தால்தான் மின்சாரம் பாய்கிறது. அதுபோல நல்லதும் கெட்டதும் சேர்ந்திருப்பதுதான் வாழ்க்கை. உன் ரத்தத்தில் உள்ள தண்ணீர் உனக்கு பயன்படுகிறது, வெளியில் உனக்கு அது தெரிவதில்லை. அதுபோல நீ ஏன் பிறந்தாய் என்று உனக்கே தெரியாது. நல்லதை பார்ப்பதற்கே கண் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்லதை கேட்பதற்கே காது கொடுக்கப்பட்டிருக்கிறது, உழைப்பதற்கும் தர்மம் செய்வதற்குமே கைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, உயிர்கள் சுவாசிக்கவே காற்று மண்டலம் கொடுக்கப்பட்டுள்ளது, உணவு உற்பத்திக்காகவே பூமியையும் தண்ணீருக்காக கடலையும் படைத்திருக்கிறேன். அன்னையின் அருள்வாக்கு. ஒரு தாய் தன் மகன் திருடனாக இருந்து சிறைச்சாலைக்கு சென்ற போதும் அவன் எப்படியாவது உணவு அருந்த வேண்டுமே என்று ஆசைப்படுகிறாள். வேளா வேளைக்கு அவனுக்கு உணவு கிடைக்க வேண்டுமே என்று தவிக்கிறாள். கணவனும் மற்ற பிள்ளைகளும் தன் அருகிலேயே இருந்தாலும் எங்கோ சிறைச்சாலையில் உள்ள பிள்ளையிடம்தான் அவளுக்கு பாசம் அதிகரிக்கிறது. அவன் ஏன் திருடனாக மாறினான் என்றெல்லாம் நினைத்து பார்ப்பதில்லை. பெற்ற மனம் பித்தாக மாறிவிடுகிறது. அந்த தாய் போலவே நானும் எப்படியாவது உங்களை ஆன்மீகத்தின் மூலம் மாற்றிவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். கயிற்றில் கட்டப்பட்ட கன்று தாய் பசுவை பார்த்ததும் அம்மா என்று அழைத்து தன் ஆவலை வெளிப்படுத்துகிறது. எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த பசு ஓடி வந்து கன்றுக்கு பால் கொடுத்து மகிழ்கிறது. தாயை அடைந்த கன்றும் மகிழ்கிறது. கன்றை நாடி வந்த பசுவும் மகிழ்கிறது. அதுபோல நீங்கள் பந்த பாசம் என்ற கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் ஆன்மீகம் என்ற கொட்டிலில் அடைப்பட்டு இருக்கின்றீர்கள். தொலை தூரத்தில் நான் இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு அம்மா என்று அழைத்தால் நானும் ஓடி வந்து உங்களை அரவணைப்பேன். அதனால் உங்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி. அவளன்றி ஓர் அணுவும் அசையாது. அணுவுக்குள் அணுவாக இருந்து கொண்டுதான் நான் இங்கே ஆன்மீகம் வளர்த்து வருகிறேன். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.